TNEA 2024 கலந்தாய்வு நடைபெறப் போகிறது. மாணவர்கள் அனைவருக்கும் யார் யார் எலிஜிபிள் இருக்காங்களோ அவங்களுடைய அனைவருக்கும் வந்து ரேங்க் வந்து பப்ளிஷ் பண்ணப்படும். இந்த ரேங்க் வந்து ஓவரால் ரேங்காகவும் இருக்கும். அதாவது அப்ளை பண்ண எல்லாருக்கும் எலிஜிபிளான எல்லா மாணவர்களுக்கும் ஓவரால் ரேங்க் கொடுக்கப்படும். அதை தவிர வந்து ஒவ்வொரு மாணவர்களும் எந்தெந்த கம்யூனிட்டியை சார்ந்தவர்களோ அந்தந்த கம்யூனிட்டிக்கு ஏற்றாற்போல் அவர்களுடைய கம்யூனிட்டி ரேங்க்கும் கொடுக்கப்படும். அதாவது பிசி முதல் மாணவர் பிசியில் பிசி 1ன்னு கொடுக்கப்படும், இரண்டாவது மாணவர் பிசியில் பிசி 2ன்னு கொடுக்கப்படும். அது மாதிரி எம்பிசியில் ஃபஸ்ட்டு கேண்டிடேட்டு, எம்பிசி ரெண்டாவது, அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி ரெண்டு விதமான ரேங்க்கு கொடுக்கப்படும். இந்த ரேங்க்கு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கவுன்சிலிங் வந்து ஷெட்யூல் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த கவுன்சிலிங் ஷெட்யூல் வந்து எவ்வளவு ரவுண்டு இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஒவ்வொரு ரவுண்ட்லேயும் வந்து எந்த ரேங்க்லேருந்து எந்த ரேங்க்குள்ளே உள்ள மாணவர்கள் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், அதில் இந்த டீட்டெயில்ஸும் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸு பப்ளிஷ் பண்ணும்போது அந்தந்த மாணவர்கள் வந்து அந்தந்த ரேங்க்குக்கு ஏற்றாற்போல் அந்தந்த ரவுண்டில் தான் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். அதாவது ரெண்டாவது ரவுண்டில் இருக்கிற மாணவர்கள் வந்து முதல் ரவுண்டில் பார்ட்டிசிபேட் பண்ணலான்னா பண்ண முடியாது. மூணாவது ரவுண்டில் உள்ள மாணவர்கள் ரெண்டாவது ரவுண்டில் இருக்கிற மாணவர்கள் ரெண்டாவது ரவுண்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னா பண்ண முடியாது. ஸோ அது மாதிரி ஒன்றாவது ரவுண்டில் இருக்கிறவங்க ரெண்டாவது இது மாதிரி மாறி மாறி வந்து ரவுண்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ஸோ யார் யாருக்கு எந்தெந்த ரவுண்டில் எந்தெந்த ரேங்க் உள்ள மாணவர்களோ அந்தந்த ரேங்க்குக்கு தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஸோ இந்த கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இதில் வந்து சில முக்கிய விதிகள் வந்து கடைபிடிக்க வேண்டியிருக்கு. நம்ம வந்து ஒரு முதல் ரவுண்டு சுற்று மாணவர்கள் எடுத்துக்குவோம். அந்த முதல் சுற்றில் வந்து 1லிருந்து 30,000 ரேங்க் உள்ள மாணவர்கள் வரைக்கும் வந்து நம்ம வந்து அந்த ரவுண்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த 30,000 மாணவர்களும் வந்து அவங்களுடைய சாய்ஸஸ் வந்து ஃபில்லப் பண்ணணும். இந்த சாய்ஸஸ் ஃபில்லிங் வந்து 3 நாள் கொடுக்கப்படும். அந்த 3 நாளைக்குள்ளே இந்த சாய்ஸஸ் வந்து அந்த மாணவர்கள் வந்து ஃபில்லப் பண்ணிக்கலாம். அந்த 3 நாளுக்குள்ளே மாற்றிக்கணுன்னாலும் மாற்றிக்கலாம் அந்த சாய்ஸஸை. மூன்றாவது நாள் கடைசியில் 5 மணி அளவிற்கு மாணவர்கள் வந்து அவங்களுடைய சாய்ஸஸை லாக் பண்ணணும். இந்த சாய்ஸஸை லாக் பண்ணும்போது ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி மூலமாக நம்ம வந்து அந்த சாய்ஸஸ் லாக்கிங் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அந்த சாய்ஸஸ் வந்து மூன்றாவது நாள் கடைசியில் வந்து லாக் பண்ணல அப்படின்னா சிஸ்டமே வந்து ஆட்டோமேட்டிக்காக லாக் பண்ணிடணும். பட் ஒன்ஸ் வந்து சாய்ஸஸ் வந்து நம்ம லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த சாய்ஸஸ் எல்லாம் லாக் பண்ணதுக்கப்புறம் நான்காவது நாள் காலையில் பார்த்திங்கன்னா டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் அப்படின்னு வந்து வரும். ஸோ அந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டில் வந்து மாணவர்கள் வந்து அவங்க என்ன சாய்ஸ் கொடுத்துருக்காங்களோ அவங்களுடைய ரேங்க்குக்கு ஏற்றாற்போல், சீட்டு அவைலபிலிட்டிக்கு ஏற்றாற்போல் அந்தந்த கல்லூரியும் அந்தந்த பாடப்பிரிவும் வந்து டென்டேட்டிவாக அலாட் ஆகும். ஸோ இந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டை வந்து மாணவர்கள் கண்டிப்பாக வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். இது வந்து கம்ப்யூட்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து லாக் பண்ணாது. மாணவர்கள் வந்து இந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ண தவறினால் அந்த சீட்டு வந்து கேன்சல் ஆகிடும். இந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு 2 நாள் அவகாசம் இருக்கிறது. இந்த டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் 6வது நாள் காலையில் பார்த்திங்கன்னா ஃபைனல் அலாட்மெண்ட் வந்து அலாட்மெண்ட்டாக வரும். ஸோ இந்த ஃபைனல் அலாட்மெண்ட் வந்த பிறகு இதையும் வந்து என்ன பண்ணணும், கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இதை மறுபடியும் என்ன பண்ணணும், இந்த ஃபைனல் அலாட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு அனைத்து அசல் சான்றிதழ்களையும் எடுத்துக்கொண்டு அதுக்கு தேவையான ஃபீஸு இது எல்லாமே எடுத்துக்கொண்டு கல்லூரியில் சேர்ந்து சேர வேண்டும். இது வந்து மிக மிக முக்கியம். இந்த கல்லூரியில் போய் சேரலை அப்படின்னால் அந்த சீட்டு மறுபடியும் கேன்சல் ஆகிடும். இந்த ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், நம்ம வந்து நிறைய சாய்ஸஸ் வந்து ஃபில்லப் பண்ணணும் இந்த கவுன்சிலிங்கில். அதாவது ஃபஸ்ட் ரேங்க் மாணவருக்கு வந்து கேட்டதெல்லாமே கிடச்சிடும். இப்போ ரேங்க்கு கீழே போக போக என்ன ஆகும்னா சீட்டு அலாட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இப்போ ரெண்டாவது ரவுண்டு சுற்றில் உள்ள மாணவர்கள் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 சீட்டு வந்து ஏற்கனவே போயிருக்கும். ஸோ அதனால் அந்த ரெண்டாவது ரவுண்டு உள்ள மாணவர்கள் வந்து அவங்க விருப்பப்பட்ட கல்லூரியில் சீட்டு இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அப்படி இருக்க வந்து என்ன பண்ணணும்னா நம்ம வந்து நிறைய சாய்ஸஸ் ஃபில்லப் பண்ணணும். ஸோ that computer வந்து முதல் சாய்ஸ் இல்லைன்னா 2, 2 இல்லைன்னா 3, 3 இல்லைன்னா 4, இந்த ஆர்டரில் தான் வந்து கம்ப்யூட்டர் வந்து அலாட் பண்ணணும். சப்போஸ் ஒரு மாணவருக்கு வந்து அவங்க கேட்ட முதல் சாய்ஸ் கிடைக்கல, ரெண்டாவது சாய்ஸ் தான் கிடச்சிருக்கு அப்படின்னா இந்த மாணவர்கள் வந்து அந்த கல்லூரியை வந்து தேர்வு பண்ணலாம். எனக்கு பரவாயில்ல, அது ரெண்டாவது சாய்ஸே பரவாயில்ல, நான் வந்து சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு கொடுக்கலாம். இல்லை எனக்கு வந்து இந்த ரெண்டாவது சாய்ஸ் வந்து எனக்கு ஓகே, ஆனால் எனக்கு அப்வர்டு மூமெண்ட் கிடச்சிதுன்னா பெட்டர். இல்லை எனக்கு இந்த ரெண்டாவது சாய்ஸ் வந்து எனக்கு வேண்டாம், எனக்கு அப்வர்டு மூமெண்ட்டு தான் வேணும் அப்படிங்கிற ஆப்ஷனும் கொடுக்கலாம். இல்லை எனக்கு இந்த ரவுண்ட்லேயே நான் பார்ட்டிசிபேட் பண்ணலை, நான் நெக்ஸ்ட் ரவுண்டில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனையும் கொடுக்கலாம். இல்லை எனக்கு கவுன்சிலிங்கே வேண்டாம், நான் அந்த கவுன்சிலிங்கிட்டு வெளியில் போகிறேன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனையும் வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பல்வேறு விதமான ஆப்ஷன்ஸ் வந்து மாணவர்களுக்கு இருக்குது. சப்போஸ் இப்போ ரெண்டாவது ஆப்ஷன் கிடச்சிருக்கிற மாணவர் வந்து எனக்கு வந்து அப்வர்டு மூமெண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னால் அந்த ரெண்டாவது சாய்ஸ் கிடைச்ச மாணவர் வந்து அவங்க ஏற்கனவே நான் கூறியது போல் அந்த முதல் சாய்ஸ் அலாட் ஆன மாணவர்கள் எப்படி கல்லூரியில் வந்து அனைத்து சான்றிதழ்களையும் ஃபீஸோடு கொண்டு போய் சமர்ப்பிக்க வேண்டுமோ அதே போல் பக்கத்தில் உள்ள டிஎஃப்சி, டிஎன்இஏ ஃபெசிலிட்டேஷன் சென்டர், இது வந்து ஒரு 110 சென்டர் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து அனைத்து கவர்மெண்ட் கல்லூரிகளிலும் பாலிடெக்னிக் கல்லூரிகளிலும் வந்து அரசால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த 110 டிஎஃப்சிஸ்லேயும் வந்து அவங்க அணுகி ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸையும் ஃபீஸையும் வந்து சமர்ப்பிக்கலாம். அதுக்கப்புறம் அப்வர்ட் மூமெண்ட் அலாட் ஆச்சுன்னா அவங்க வந்து நேராக அந்த அந்த காலேஜுக்கே வந்து போய் சேர்ந்துக்கலாம். மாணவர்களுக்கு இந்த சாய்ஸ் ஃபில்லிங்லேயோ இந்த ப்ரொசீஜர்லேயோ கஷ்டமாக ஃபீல் பண்ணாங்க, என்னால் பண்ண முடியல, நான் வந்து ரொம்ப ரிமோட் பிளேஸில் இருக்கேன், எனக்கு வந்து இன்டர்நெட் இருக்குது ஃபெசிலிட்டி இல்லை, என் மொபைல் வந்து அந்தளவுக்கு ஃபெசிலிட்டி இல்லை அப்படின்னா மாணவர்கள் இந்த எந்த டிஎஃப்சி வேணாலும் அவங்க அணுகலாம். அதாவது அவங்க நான் இந்த டிஎஃப்சி தான் நான் அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் இப்போ கொடுத்தேன், அதனால் நான் அங்கே போக முடியாது, இப்போ நான் வந்து சிவகாசி, நான் இப்போ கோயம்புத்தூரில் இருக்கேன் அப்படின்னா வருத்தப்பட வேண்டியதில்லை. இதுக்காக சிவகாசி போகணுங்கிற அவசியம் கிடையாது. கோயம்புத்தூரில் இருக்கிற ஏதோ ஒரு டிஎஃப்சி, இந்த டிஎஃப்சி லிஸ்ட்டு எல்லாமே வந்து டோட் வெப்சைட்டில் அழகாக கொடுத்துருக்கு. ஸோ அங்கே போயிட்டு எனக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் ப்ராசஸ் வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு பெரிய டீமே இருக்குது. அந்த டீம் வந்து எல்லா மாணவர்களுக்கும் வந்து ஹெல்ப் பண்ண தயாராக இருக்காங்க. பட் முக்கியமாக இதில் வந்து நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்காரணத்தை கொண்டும் இந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு இதை வந்து யாருக்கிட்டேயுமே கொடுக்கக்கூடாது. அண்டு இது வந்து அனைத்து கவுன்சிலிங் ப்ரொசீஜர் எல்லாமே வந்து tneaonline.org இந்த இணையதளத்தில் தான் போய் வந்து பண்ணணுமே ஒழிய யாரும் கூகுளில் போய் சர்ச் பண்ணி போடுறத வந்து பண்ணக்கூடாது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விதிமுறை.